இவ்விசாரணை எவ்வளவு தூரம் ஒரு குற்றவியல் விசாரணையாக இடம்பெறும் அல்லது இந்த குற்றங்களோடு தொடர்புபட்டவர்கள் மேலும் கைது செய்யப்படுவார்களா, இப்போது மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளின் அடிப்படையில் இன்னும் கைதுகள் இடம்பெறுமா என்கின்ற சந்தேகம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் தொடர்ந்து நிலவிக் கொண்டிருக்கின்றன. இவை ஒரு குற்றவியல் விவகாரமாக பார்க்கப்பட்டு கைதுகள் இடம்பெறுமா என்கின்ற சந்தேகம் பலரிடமும் இடம்பெறுகிறது. சர்வதேச விசாரணை இடம்பெற வேண்டும் அல்லது சர்வதேச நிபுணர்கள் அழைக்கப்பட்டு இந்த விசாரணை திறம்பட நடைபெற வேண்டும். அவ்வாறு இல்லாதுவிட்டால் இந்த இடம்பெறுகின்ற சம்பவமானது எலும்புக்கூடுகளை எண்ணுகின்ற அல்லது எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு அகழ்வாக முடிந்து விடுமா என்கின்ற சந்தேகம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் தினம் தினம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் இவ்விடத்தில் கூறலாம் என்று நினைக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஒரு மூத்த அதிகாரிகள் அந்த இடத்தில் யாரும் இல்லை என்று கூறப்படுகிறது. அவை தொடர்பாக சட்டமாதிபர் திணைக்களம் இன்னும் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு கருத்துக்களையோ அல்லது இவை தொடர்பான சட்டமாதிபர் திணைக்களத்தின் நிலைப்பாடுகளையோ இன்னும் இன்று வரைக்கும் வெளிப்படுத்தாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. அண்மைய நாட்களில் இடம்பெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளின் போது இரண்டு இளநிலை சட்டத்தரணிகள் சென்று வருகின்றார்கள். கொழும்பிலிருந்து 2 சட்டத்தரணிகள் சென்று வருகின்றார்கள். ஆனால் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அங்கு இருக்கின்றார்கள். கடந்த காலங்கள் நடைமுறை நாட்களிலும் கூட மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது பொதுநலன் சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களை கையாளக்கூடியவர்கள் அந்த சட்டத்தரணிகள். மக்களுக்கு சட்டத்துறை சார்ந்து தொடர்ச்சியாக துணையாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் இப்போது அனைவரும் அந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவோ அல்லது இவ்விசாரணைகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கும் அந்த மக்கள் இந்த 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அணி திரள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். சட்டத்தரணிகளுடைய திரட்சி என்பது இந்த பகுதியிலே குறைவாக இருக்கின்றது. மிக முக்கியமாக அவர்கள் இந்த விடயங்களிலே அதிக அளவில் தங்களை ஈடுபடுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சட்டத்தரணிகளுடைய வரவு அல்லது அவர்களுடைய ஈடுபாடு அதிகரிக்குமாக இருந்தால் chemmani விசாரணை வலுவடைந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. இந்த சட்டத்தரணிகள் அங்கு செல்வதில் சட்ட சிக்கல் இருக்கலாம் அல்லது செல்ல முடியாது, தங்களை இணைத்துக் கொள்ள முடியாது என்று பொதுமக்கள் நினைத்தாலும் கூட சட்டத்தரணிகளுக்கு தெரியும், சமூக நல வழக்கு பொதுநல வழக்குகளில் தாங்கள் சுயமாக இணைந்து கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் சட்ட ரீதியான ஏற்பாடுகள் அந்த இடத்திலே இருக்கின்றது. அந்த வகையில் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகளின் திரட்சி இந்த விடயத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு வலுவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மீண்டும் மீண்டும் ஒரு விடயத்தை வலியுறுத்துகிறோம். விஞ்ஞான உடற்கூற்றுவியல் நிபுணர்கள் அல்லது விஞ்ஞான உடற்கூற்றுவியல் நிபுணத்துவம் சார்ந்தவர்கள் அந்த இடத்திலே பிரசன்னம் அவசியம் என்று ஏன் வலியுறுத்தப்படுகிறது என்றால், காரணம் என்னவென்று சொன்னால் சர்வதேச தரத்திலான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும்.